அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. 2025 பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது. தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் 15 வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்க்ரீனில் பாருங்கள். ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்முத் தஜ்வீத், முஃபீதுத் தாலிபீன், ஜாதுத் தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், அஸ்ஸர்ஃபு லில் முப்ததஈன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸசுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். 100% பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத்து நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.